பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
நீதிமானின் சிரசின் மேல் நித்திய ஆசீர் வந்திறங்குமே.
கிருபை நன்மைகள் தொடருமே, கேட்பது கிடைக்குமே. கிருபை நன்மைகள் தொடருமே, கேட்பது கிடைக்குமே. கர்த்தரை நம்பியே ஜீவிப்போம், கவலை கஷ்டங்கள் தீர்ந்திடும். கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றிக் கொள்வோம். கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றிக் கொள்வோம்.
இந்த நாளுக்கு என்று ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் 115வது அதிகாரம் 12வது வசனம். சங்கீதம் 115:12. கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். இஸ்ரவேல் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார், அவர் ஆரோன் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார். இந்த காலை வேளையில ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார். தாவீது எழுதுகிறார், கர்த்தரோ என் மேல் நினைவாயிருக்கிறார். எல்லாரும் மறந்து விட்டாலும் எல்லாரும் கைவிட்டாலும் கர்த்தர் என் மேல் நினைவாயிருக்கிறார் என்று சொல்லி வனாந்திரத்திலே தாவீது ஆண்டவரை குறித்து சொல்லுகிறார். இந்த காலை வேளையில யார் நம்மை மறந்தாலும் கைவிட்டாலும் கர்த்தர் நம்மை ஒருபோதும் மறக்க மாட்டார். அவர் நம்மை நினைத்திருக்கிறார். அவர் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே அவருக்கு விருப்பம் என்று வேதம் சொல்லுகிறது. இஸ்ரவேல் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார், அவர் ஆரோன் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. அதை தொடர்ந்து நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்றால், கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே நாம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பதுதான் ஆண்டவருடைய விருப்பம். இந்த காலை வேளையிலும் கூட அவர் நம்மேல் நினைவாய் இருக்கிறார் என்பதை நாம் அறிந்து உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். நிச்சயமாகவே ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். யாத்திராகம புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம் சொல்லுகிறது, தேவன் இஸ்ரவேல் புத்திரரை கண்ணோக்கினார். அவர்கள் அடிமைத்தனத்திலே கஷ்டப்படும் பொழுது, எகிப்திலே அடிமை வேலை செய்து அவர்கள் பாடுபடும் பொழுது அவர்கள் ஆண்டவரை நோக்கி முறையிட்டு கொண்டே இருந்தார்கள்.
தேவன் இஸ்ரவேல் புத்திரர் மேல் கண்ணோக்கமாயிருந்தார். அவர்களை விடுவிப்பதற்காக ஆண்டவர் அவர்களை நினைத்தருளினார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நம்முடைய கஷ்டங்கள் பாடுகள் வழியாக நாம் கடந்து போகும் பொழுது கர்த்தர் நம்மை காண்கிற தேவன். அவர் நம்மை கண்ணோக்கி பார்த்து கொண்டே இருக்கிறார். அவருடைய கண்கள் நம்மை நோக்கி பார்க்கிறது. வானத்திலிருந்து மனுபுத்திரரை நோக்கி பார்க்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே ஒருபோதும் ஆண்டவர் நம்மை மறக்க மாட்டார். அவர் நம்மை நினைவு கூறுகிற ஒரு தேவன். சங்கீதங்களின் புஸ்தகம் 136வது அதிகாரம் 23ஆம் வசனம் சொல்லுகிறது, நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. நம்முடைய தாழ்விலே யாரும் நம்மை நினைக்க மாட்டார்கள். நாம் தாழ்ந்திருக்கும் பொழுது யாருமே நம் அண்டையிலே வரமாட்டார்கள், நம்முடைய பக்கத்தில் வரமாட்டார்கள். நாம் மேன்மைப்பட்டு உயர்ந்திருக்கும் பொழுது அநேகர் நம்மை தேடி வருவார்கள். நாம் தாழ்ச்சி அடையும் பொழுது யாருமே நம்மை தேட மாட்டார்கள், நம்மை மறந்து விடுவார்கள். ஆனால் கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிற ஒரு தேவன். ஆகவே அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று வேதம் சொல்லுகிறது. அவருடைய கிருபையினாலே தாம் நாம் நிலை நிற்கிறோம். நம்முடைய தாழ்விலே அவர் நம்மை நினைத்தாரே, அதுதான் அவருடைய கிருபை. ஆகவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். உபாகம புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 6வது வசனம் சொல்லுகிறது, உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சொன்னபடி உன்னை ஆசீர்வதிப்பதினால் நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்குவதில்லை. நீ அநேக ஜாதிகளை ஆளுவாய், உன்னையோ அவர்கள் ஆளுவதில்லை என்று இங்கே வேதம் சொல்லுகிறது. தேவனாகிய கர்த்தர் உனக்கு சொன்னபடி உன்னை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கும் பொழுது என்ன நடக்குமாம்? நாம் அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுக்கிறவர்களாய் ஆண்டவர் நம்மை பெருக பண்ணி ஆசீர்வதிப்பார். நாம் ஒருபோதும் கடன் வாங்க விடவே மாட்டார். நாம் கடன் வாங்குவது இல்லை, அதை பற்றி நினைக்கவே வேண்டியது இல்லை. காரணம், அவர் நம்மை அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுக்கிறவர்களாய் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆகவே இந்த காலை வேளையில உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். நீ அநேகம் ஜாதிகளை ஆளுவாய், உன்னையோ அவர்கள் ஆளுவதில்லை என்று. அப்படி என்றால் அவர் நம்மை மேன்மையாக வைத்து ஆசீர்வதிப்பார் என்று அர்த்தம். ஆகவே இந்த காலை வேளையில ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். உபாகமம் 1ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் சொல்லுகிறது, நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் 1000 மடங்கு அதிகமாகும்படி உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பாராக என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் 1000 மடங்கு. இந்த காலை வேளையில விசுவாசத்தோடு இந்த வார்த்தையை நாம் ஏற்றுக்கொள்ளுவோம். நான் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் 1000 மடங்கு என்னை அதிகமாகும்படி என் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் என்னை ஆசீர்வதிப்பார், அவர் சொன்னபடியே செய்வார் என்று இன்றைக்கு காலை வேளையில நீங்கள் விசுவாசிக்க கூடுமானால் இன்றைக்கே அது நடக்கும். இப்பொழுதே ஆண்டவர் 1000 மடங்கு உங்களை ஆசீர்வதிப்பார். சங்கீதங்களின் புஸ்தகம் 128ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார், நீ ஜீவனுள்ள நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வை காண்பாய் என்று வேதம் சொல்லுகிறது. சீயோனிலிருந்து நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன், அவர் ஒருபோது நம்மை மறந்து விடுகிற தேவன் அல்ல. அவர் நம்மை நினைக்கிற தேவன். சீயோனிலிருந்து நம்மை நினைத்து நம்மை ஆசீர்வதிக்கிறார். நம்முடைய ஜீவனுள்ள நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வை நாம் காண்போம். அந்த சுக வாழ்வை நாம் எப்பொழுதும் அனுபவிப்போம். அந்த ஆசீர்வாதமான வாழ்வை, அந்த பிரகாசமான வாழ்வை எப்பொழுதும் நாம் அனுபவிப்போம். அதுதான் சொல்லப்பட்டிருக்கிறது, எருசலேமின் வாழ்வு. எருசலேம் என்றால் ஆசீர்வாதமான ஸ்தலம். அந்த எருசலேமின் வாழ்வை நாம் காண்போம். இன்றைக்கு ஆண்டவர் அதை வாக்கு பண்ணுகிறார். அதை அப்படியே நாம் ஏற்றுக்கொள்ளுவோம். நிச்சயமாகவே கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார். இன்றைக்கு நம்மை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, கிருபையா நீர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார். அவர் ஆசீர்வதிப்பார். இஸ்ரவேல் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார். அவர் ஆரோன் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார் என்ற வார்த்தையை கொடுத்தீர். வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இதுவரையிலும் ஆசீர்வாதத்திற்கு இருக்கிற தடைகள் இன்றைக்கு விலகுவதாக என்று சொல்லி நான் ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் 1000 மடங்கு அவர்களை ஆசீர்வதியும். அவருடைய எல்லைகளை பெரிதாக்குவீராக. அவர்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பீராக. ஒரு குறையும் வராதபடி காத்துக்கொள்ளும். எல்லாரும் மறந்த ஒவ்வொருவரையும் இந்த காலை வேளையில கர்த்தர் நினைவு கூர்ந்திருக்கிறீர். அவர்கள் தாழ்மைப்பட்டு இருக்கும் பொழுது அந்த தாழ்விலே இந்த காலை வேளையில் அவர்களை நினைத்திருக்கிறீர். இன்றைக்கு நீர் ஆசீர்வதித்து அவருடைய எல்லைகளை பெரிதாக்குகிறபடியினால் உமக்கு நன்றி. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.